பூலோக பூலோக பரலோக நகலோக மகாலோக சாத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய மேலே உலகங்கள் அதல விதல சுதல தராதல மகாதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே உலகங்கள். இந்த 7 14 உலகங்களையும் இந்த வானவராயன் வருகிறான் என்றால் அந்த சராச்சாரமும் கண்டு இந்த வானவராயன் கோட்டையிலே மூன்று சிறப்பம்சங்கள், மூன்று அழகு என்னவென்றால், இந்த வானவராயன் கோட்டை சுற்றிலும் 7 மதில் சுவர்கள், 7 வாயற்படிகள், 7 காவலாளிகள். எப்பேற்பட்ட காவல்கள்! முதல் வாயற்படியிலே அய்யனாரப்பன் காவல், இரண்டாவது வாயற்படியிலே முனீஸ்வரன் காவல், மூன்றாவது வாயற்படியிலே காத்துமன்னன் காவல், நான்காவது வாயற்படியிலே கருப்பசாமி காவல், ஏழாவது வாயற்படியிலே வீர ஆஞ்சநேயன் காவல். அது மட்டுமா, இந்த வானவரன் கோட்டையிலே வன்னிய மரம் கோட்டைக்கு அழகு, இந்த வானவரின் மீசை அழகு. அது மட்டுமா, எனது மனைவி இருக்கின்றாளே வீரவல்லி, அவளை பேர்பட்டவள். சூன்ய வைப்பதிலும் கை போட்டு பார்ப்பதிலும் கை தேர்ந்தவள். அவளுக்கும் கொண்டை அழகு. அப்படி இருக்க இந்நாட்டின் பெருமை ஏராளம். அப்படி இருந்த போதும் யாருங்க?
ஐயா, காற்று வாங்க போனே ஒரு கழுதை வாங்கி வந்தேன். காற்று வாங்க போனே ஒரு கழுதை வாங்கி வந்தேன். அதை நீங்க ஓட்டி போனா அது எட்டி உதைக்கும் பாரு.
என்ன பாட்டு இது?
டபுள் அடி அடிக்காதப்பா.
என்ன டான்ஸ் இது?
ஐயா ஐயா உன்ட்ட வரேன்னா ஒரு சந்தோஷம் தானே.
என்ன ஆட்டம் பாட்டம்? அப்படியா?
உன்னை பார்க்கணும் ஒரு சொட்டுமா ஓடிடுறேன் ஐயா.
அப்படியா?
ஆமா ஐயா. ஆ ஐயா கேட்குறான் பாரு, பபுனு வாசக்காரனை கேட்குறான், நான் யாரு, எந்த நாடு, என் பேருன்றான்.
டேய், இது எப்பேற்பட்ட நாடு?
ஏன் இவனுக்கு தெரியாது என் மேலே ஜாட்டி எடுத்துன்னு வந்து நின்னுங்கிறான்.
யாருக்கு தெரியாது?
நான் காவலுக்கார கைத, நீ சொன்னா தானே நான் சொல்றதுக்கு. நான் உனக்கு தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும்? நான் தான் ரெண்டாம் கட்டம் சவுக்கு தொப்பாக்கிறேன்.
யாரு ரெண்டாம் கட்டம்
அம்மாடி அம்மா அம்மா வச்சா அம்மா எனக்கு வம்பு.
பார்க்கணும். டேய், யாரு ரெண்டாம் கட்டம்?
ஐயா ஒன்றும் தெரியல கம்பெனியில் ரெண்டாம் கட்டானாக்கிறேன்.
அப்படியா?
ஆ சொல்லுங்க ஐயா.
நான் எப்பேற்பட்டவன்? என்னுடைய வீரம், என்னுடைய தீரம், என்னுடைய பராக்கிரமம்.
ஆ ஆ ஆமா என்னங்க?
ஏய், இந்த வானவரன் கோட்டை ஆளக்கூடிய வானவரன் வருகிறார் என்றால் 33 தேவர்கள், 44 ரிஷிகள், கின்னர, எம்புருட, சித்தர், வித்யாதரர், கருணகந்தவர் யாவரும்
ஆ ஆட தேவர்கள் ரிஷிகள் ஆ ஆ ஆமா ஆ ஆமா கட கட கடன்னு நடு நடுங்கிறாங்க. உங்க பேரை கேட்டாலுமே அவன் காலால கவுஞ்சிக்கணும் வர்றான்.
அப்பேற்பட்ட பலம் பொருந்தியவர்.
வாட ஒரு பயந்தானே ஐயா.
சரி, அது போகட்டும்.
ஆ ஆ
அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலன் ஏன் கால தாமதம்?
ஆ உக்காருங்க ஐயா. என்ன சொல்லி எப்படி தச்சுன்னு போக போறணும்? இன்னைக்கு எப்படி எப்படி உயுமா எனக்கு உத போயிட்டு வர வரைக்கும் இப்படி தாங்கால போட்டுக்கணும் இருக்கணும் நம்மளுக்குது. ஐயா உன்னாண்ட வரலான்னு வந்தான் ஐயா, பஸ்ஸு கிடைக்கல.
ஏய்
ஒரு பங்க் அடியாண்ட போனேன். எப்பா தண்ணி தாக்கமாக்குது, ஒரு வாட்டர் can ஒன்று கொடுன்னு 10 ரூபாய் கேட்குறான். சரி வாட்டர் can 10 ரூபாயா?
எதுக்கு? ஆமா, தண்ணியோட வாங்கின 10 ரூபாய் தானா?
9 தாங்குது என்ன, 9 ரூபாய் இருக்குது என்ன கொடுத்துட்டு ஒரு தண்ணி வாங்கி குடிச்சேன்.
என்ன 9? தெளிவா சொல்லணும்.
ஏம்பா இந்த ஊருக்கு போனோம் எப்பப்பா பஸ்ஸுன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க 42 E வரும், அப்பதான் இந்த ஊருக்கு பஸ்ஸுன்னாங்க. பஸ் நம்புறான்.
ஆமா, பஸ் நம்பர் 42.
நான் பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கின்னு ஒரு ஒரு ஈயா ஆச்சுங்கிறேன்.
எதுக்கு?
42 ஈ நாங்கல்ல, அதனால பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கின்னு ஒரு ஒரு ஈயா ஆச்சுங்கிறேன்.
டேய்,
ஓ 42 ஈ முடிஞ்சு போச்சு. எனக்கு வயிறு வெடிச்சு போகுது, ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை. சிகப்பா பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தது.
வண்ணம் திட்டி இருந்தது.
அந்த இடத்துல இப்ப ஒண்ணுக்கு இருக்கலான்னு போனேன். ஒரு பெரியவர் சொல்றாரு, ஏம்பா இங்க ஒண்ணுக்கு இருக்காதா, போலீஸ் பூச்சி போடணும்னு சொன்னாரு.
என்னன்னு?
நான் என்ன சொன்னேன், பாழா போறது அவரு தான் பூச்சி போட்டுவேன் அப்படின்னு.
என்ன சொன்ன? என்னத்தா உன்னோடது தீர்த்தம்.
ஒண்ணுக்கு
கங்கை நதி
ஒண்ணுக்கு தான் சொல்றேன். உடனே அவரு என்ன சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நான் என்ன பண்ண, வயிறு வச்சு போச்சு. நாங்க ஒண்ணுக்கு இருந்தேன். வந்தாரு காஞ்சி டேபிள்.
காஞ்சி டேபிளா?
அவர் பேரு என்ன எனக்கு தெரியலங்க.
ஏய் கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிள் வந்தாரு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த இடத்துல வந்து ஒண்ணுக்கு இருப்ப. கையில லக்கி வச்சிருந்தாரு. என்னை கீழே குனிய வச்சுட்டு சாத்து சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. சார், அறியாத பையன் தெரியாம செஞ்சுட்டான்.
செஞ்சுட்டு
இதுக்கு போய் வண்ணான் துணி அடிக்கிற பல அடிக்கிறியே என்ன? இதுல என்னங்க தப்பு?
என்ன ஆனது?
அந்த கான்ஸ்டபிள் ஜாதியில வண்ணான் பழகுது எனக்கு தெரியாது. நான் ஜாதியில வண்ணான்னு உனக்கு எப்படிடா தெரியும்? இதான நீ வெளியே போக கூடாதுன்னு நீட்டா சப்பு இன்ஸ்பெக்டர் இட்டு போறாரு.
என்ன இன்ஸ்பெக்டர்?
அவர் பேர் தெரியல ஐயா, SI என்ன இட்டு அவர் கூப்பிட்டு விசாரிச்சாரு.
Sub inspector, SI.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உன்னை அடிச்ச கான்ஸ்டபிள ஜாதியில வண்ணான்னு சொல்லியிருப்பேன். தூக்கி விட்டாருங்க ஒரு உத, கீழே போய் வேண்ட ஷூ போட்டு இருந்தாரு பாரு. மெதி மெதி மெதின்னு மெதிக்கிறாரு. சார், சின்ன புள்ள தெரியாம செஞ்சுட்டான், இதுக்கு போய் கொசம் மண்ணு மெரிக்கல போல மெரிக்கிறியேன்னு.
செஞ்சுட்டு
இதுல என்னங்க தப்பு?
என்னாச்சு?
அந்த எஸ்ஐ ஜாதியில கொசம் பழுது எனக்கு தெரியாது. வம்பு இருக்க இருக்க ஏறத்தை கட்டி குறைஞ்ச பாடு கிடையாது. இதுக்கு மேல உன்னை வெளியே விட்டாக்கா நீ ஜாதி கலவரத்தை உண்டாக்கிடுவ அப்படின்னு நீட்டா எங்க இட்டு போறாங்க?
உண்டு பண்ணிடுவே. எங்க?
நீட்டா சீத பேத்தாங்க இட்டு போறாங்க.
நீதிபதி நீதிமன்றத்துக்கு.
நான் போய் என்ன நிக்க வைக்கிறாங்க. எந்த இடத்துல கோயில் கூண்டு மேல இட்டுமா நிக்க வைக்கிறாங்க. நீதிமன்றத்து மேல இட்டுமா நிக்க வைக்கிறாங்க. எதிர்க்கு பார்த்தா கருப்பு கருப்பா காக்கா உக்காந்துங்குது.
காக்கா உட்காந்துக்குதா? ஏ வக்கீல், வக்கீல்.
வைக்கல எனக்கு தெரியும். நீதிபதி கேட்டாரு, டேய் உன்னை அடிச்ச கான்ஸ்டபிள் ஜாதியில வந்தான்னு சொன்னா அந்த இடத்துல கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் பேசுற.
இங்கிலீஷ், ஆங்கிலம்.
ஆமா, நீதிமன்றத்துல கேக்குறாரு நீதிபதி, உன்னை அடிச்ச கான்ஸ்டபிள ஜாதியில வந்தான்னு சொன்னா ஓகே சாருன்னு.
என்னன்னு?
ஐயாக்கு ரெட்டிங்கில கையெழுத்து போடுறாங்க. உன்னை எட்டி வச்சார எஸ்ஐய ஜாதியில கொசுன்னு சொன்னா ஓகே சார் என்ன. ஐயாக்கு பச்சைங்கில கையெழுத்து போடுறாங்க. இவ்வளோ தப்பு செஞ்சுக்கிற உனக்கு என்ன தண்டனை தெரியுமான்னு கேட்டாரு நீதிபதி. நான் என்ன சொன்னேன், சார் சின்ன புள்ள தெரியாம செஞ்சுட்டான், எதுவும் நீங்க தான் வெச்சா குடுமிய அச்சா மொட்டைன்னு.
என்ன சொன்ன?
இதுல என்னங்க தப்பு?
என்ன நடந்தது?
அந்த நீதிபதி ஜாதியில அமட்டம் பழகுது எனக்கு தெரியாது.
ஏய், இங்கெல்லாம் ஜாதி கலவரம் செய்யறேன்னு தான் இந்த நீதிமன்றத்துக்கு எட்டு போய் கடும் தண்டனை தரது சொன்னாங்க. அங்கேயே போய் உன் வேலையை காமிச்சுக்கிறியா? என்ன நடந்தது?
நான் ஜாதியில அமட்டன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? இட்டுமோ ஜெயில போட்டாங்க.
ஜெயில் இல்ல, ஜெயில் சிறைச்சாலை.
ஜெயில போட்டான். நான் சாமர்த்தியமா நான் என்ன பண்ண, ஒக்கில வச்சு வெளியே வந்துட்டேன்.
என்னத்த
ஒக்கில
வக்கீல். ஏய், என்ன வக்கீல்?
எந்த வைக்கல? பொன்னி வைக்கல வச்சு வெளியே வந்துட்டேன்.
வக்கீல் ஏன் ஐயா 50 கிடைக்கலையா?
இப்பதான் ஐயா வெளியே வந்தேன்.
ஏய், போனால் போகட்டும், என்னை எதிர்த்திடுவோம், வென்றிடுவோம், கொண்டிடுவோம்.
அதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு.
இந்த 7 16 மூலையில எந்தனுக்கு நிகர் யாரு? இந்த 7 14 இந்த 7 16 மூலையிலும் இந்த வானவராயனை எதிர்த்திடுவோம், வென்றிடுவோம்.
ஆமையா. யாருமே கிடையாது ஐயா.
ஏய், அப்படி இருந்தாலும் என் மனைவி வீரவல்லியை பார்க்க வேண்டும்.
ஆமா ஐயா.
ஓடி வா.